வேலும் மயிலும் சேவலும் துணை. அஞ்சுவித பூதமும் கரணனாலும் அந்திபகல் யாதும் அறியாத அந்தநடு ஆதி ஒன்றுமிலதான அந்த ஒரு வீடு பெறுமாறு மஞ்சுதவழ் சாரல் அஞ்சயில வேடர் மங்கைதனை நாடி வனமீது வந்த சரணார விந்தமது பாட வண்டமிழ் வினோதம் அருள்வாயே. வண்டமிழ் வினோதம் அருள்வாயே. குஞ்சரகலாப வஞ்சியபிராம குங்குமபடீர அதிரேக கும்பதன மீது சென்றணையுமார்ப குன்று தடுமாற இகழ் கோப வெஞ்சமர சூரன் அஞ்சுபக வீர வென்றி வடிவேலை விடுவோனே. விம்பமதில் சூழு நிம்பபுரவான விண்டலமகீபர் பெருமாளே. விண்டலமகீபர் பெருமாளே பெருமாளே.